மே இருபத்தி எட்டு வரலாற்றில் இன்று. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி இரண்டு சென்னையில் முதல் முறையாக தொலைபேசி அறிமுகம் செய்யப்பட்டது. ஒவ்வொரு ஆண்டும் மே இருபத்தி எட்டு அன்று பெண்களின் ஆரோக்கியத்திற்கான சர்வதேச நடவடிக்கை தினமாக அனுசரிக்கப்படுகிறது. மாதவிடாய் சுகாதார நாளாக அனுசரிக்கப்படுகிறது. நேபாள், அசர்பைஜான், அர்மேனியா நாடுகள் குடியரசு நாளாக கொண்டாடப்படுகிறது. உலக பட்டினி தினம் வேர்ல்டு ஹங்கர் டேயாக கடைபிடிக்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் சர் சி வி ராமன் தனது ராமன் விளைவு ஆராய்ச்சியை வெளியிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் ஜெர்மனியிடம் பெல்ஜியம் சரணடைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் கிரீஸில் பெண்களுக்கு வாக்குரிமை வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது விண்வெளிக்கு குரங்குகள் அனுப்பப்பட்ட நாள் இன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு பாலஸ்தீனா விடுதலை இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் அமெரிக்காவின் கெண்டகி மாநிலத்தில் ஏற்பட்ட தீ விபத்தினால் நூற்றி அறுபத்தைந்து பேர் பலியாகினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு பாகிஸ்தான் அணுகுண்டுகளை வெடிக்கச் செய்து சோதனை நடத்தியது. அமெரிக்கா, ஜப்பான் ஆகிய நாடுகள் பாகிஸ்தான் மீது பொருளாதார தடை விதித்தது. இரண்டாயிரத்தி நான்கில் ஈராக்கில் சதாம் ஹுசேன் நீண்டகால எதிர்ப்பாளரான அயத் அலாவி பிரதமராக தேர்வு செய்யப்பட்டார். இரண்டாயிரத்தி மூன்றில் மனித குளோனிங் முயற்சிக்கு அமெரிக்க பாராளுமன்றம் தடை விதித்தது.